கனடாவிலிருந்து இலங்கை சென்ற இளம் குடும்ப பெண் உயிரிழந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவின் கான்கார்டியா பல்கலைக்கழகத்தின் கணித பிரிவில் தத்துவவியல் முதுகலையினை பயின்று வந்த இலங்கை பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தென்னிலங்கையினை சேர்ந்த இருபத்தொன்பது வயதான மாஷா விஜயசிங்க என்ற பெண் உடல்நிலை பாதிப்பு காரணமாக இளம் வயதில் உயிரிழந்துள்ளார். கனடாவின் வங்கி சேவையினை எளிதாக்குவதற்கான மென்பொருளை வெற்றிகரமாக வழங்குவதன் மூலம் தனது சிறப்பு பங்களிப்பை அவர் வழங்கியிருந்தார். இதன் மூலம் கனேடிய அரசாங்கத்தின் நன்மதிப்பையும் பெற்றிருந்தார். தனது கல்வி நடவடிக்கைகளில் பல திறமைகளை வெளிப்படுத்திய இந்த இளங்கலை மாணவி தனது அறிவை மேம்படுத்துவதில் பெரும் அர்ப்பணிப்பை மேற்கொண்டுள்ளதாகவும் கனேடிய பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கனடாவின் கான்கார்டியா பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருந்த அவர் கடுமையான வயிற்று புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்நிலையில் தனது கணவருடன் இலங்கைக்கு சென்று சிகிச்சை பெற்ற நிலையிலேயே உயிரிழந்துள்ளார். இவர் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பட்டதாரியும் அதேவேளையில் பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். மேலதிக கல்விக்காக கனடா சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணிதத்தில் முனைவர் பட்டம் பெறுவதற்காக கணவருடன் கனடா சென்றதாகவும் புற்றுநோயால் அவதிப்பட்டு வந்ததாகவும் அவரது தந்தை மிகுந்த மனவேதனையுடன் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கனடாவில் உள்ள பல்கலைக்கழகத்தில் நுழைந்த மாஷா தனது நோய் மோசமடைந்ததை அடுத்து இந்த ஆண்டின் நடுப்பகுதியில் இலங்கை திரும்பினார். பேராதனை பல்கலைக்கழகத்திலும் கனடா பல்கலைக்கழகத்திலும் தனது திறமையினை வெளிப்படுத்தி வந்த இந்த பெண் அனைவரின் மனதையும் கவர்ந்த பெண் என்று அவரது கனேடிய நண்பர்கள் தெரிவித்துள்ளனர்.